என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். உண்மையிட்ட நான் இறைவாகுவே, மறைவாழ்விலே நிலையாகவே, வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளுடைய தேடலும் நமக்கான தேவையும் சரியான பாதையில் சரியான நோக்கத்தோடு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம எப்பயுமே ஹாப்பியாக தானே குட்டீஸ் இருக்கோம். என்ன பேசுகிறோம்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? நம்ம பாடின பாடல் உங்களுக்கு சூப்பராகவே புரிஞ்சிருக்கும். என்னுடைய தேடல், என்னுடைய வழிகாட்டுதல், எனக்கு எல்லாமே நீங்கள் தான் ஏசப்பா. நான் உங்களை தேடும்போது இந்த உலகத்தில் என்ன தேடி இருக்கிற எல்லாமே எனக்கு ரொம்ப சிறுசாக போயிடுதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படிதானே குட்டீஸ்? கண்டிப்பாக நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் தேடி ஓடி அது கிடைக்காம அல்லது கிடைச்சும் நிறைவு கிடைக்காம ஒரு சோர்வு நம்ம இடத்துல கிடைக்கும்போது நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்னன்னா, நமக்கு அது எல்லாத்தையும் விட நிறைவான தேடல் அவரிடத்துல இருக்குது. அவர் நமக்கு கொடுக்குற அன்பு இருக்கு, அன்புல இருக்குது, அவர் நமக்கு காட்டுற வழியில இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிறைவாக புரிஞ்சுக்கிடணும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்ம ஓடி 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 நம்ம ஏசப்பாவை கும்பிடுறோம், கோயிலுக்கு போகிறோம், நம்ம தனிப்பட்ட விதத்தில் நிறைய ப்ரேயர் வச்சுருக்கலாம், செஞ்சுருக்கலாம், இது எல்லாமே ஓகே தான். ஆனால் உண்மையிலேயே அவர் நம்மளிடத்துல விரும்புறது என்ன, நம்மளுடைய தேடல் என்னவா இருக்கணும்னு அவர் விரும்புகிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும்ல குட்டீஸ். அதே தான் மத்தேயு பனிரெண்டு ஏழின் படியாம், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் அப்படின்னு ஏசப்பா வசனம் கொடுக்குறாங்க. மத்தேயு பனிரெண்டு ஏழுல பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் அப்படிங்கிற வசனத்தை கொடுத்துருக்காங்க. அந்த வசனத்துடைய கண்டினியூஸை பார்த்தோன்னா அந்த வசனத்துடைய கருத்து என்னன்னா, நம்ம எந்த ஒரு சூழலிலும் மற்றவங்களை குற்றம் செய்யலைன்னு தெரிஞ்சும் கூட நம்ம அவங்கள குற்றப்படுத்திடக்கூடாது. அதே மாதிரி இரக்கம்ங்கிறது ஒருத்தவங்க அந் அந்த அந்த மாதிரி நமக்கு அடிமையாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் நம்மளுடைய சுயநலத்துக்காக தான் அப்படிங்கிற ஒரு யோசனையில மற்றவங்களை அடிமைப்படுத்தவும் கூடாது. அதுவும் இரக்கமற்ற காரியம் அப்படிங்கிறது தான் அருமையா இந்த வசனத்தை தொடர்ந்து ஏசப்பா கொடுத்துருப்பாங்க. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். உண்மையிலேயே நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தான் சொல்ல வந்தோம், நம்ம ஓடி ஓடி நம்ம ப்ரேயர் பண்ணாலும் செஞ்சாலும் கூட நம்ம எல்லாரிடத்துலையும் ஒரு ஓரத்தில் இந்த ஒரு குணம் இருக்கும். தான் தான் தனக்கு தான், தன்னால தான் இது முடியும், தான் நினைக்கிறது தான் நடக்கணும் அப்படிங்கிற அந்த யோசனை ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்க எல்லாரையும் நமக்கு கீழே அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்துரும் குட்டீஸ். ஸோ அப்படிப்பட்ட எண்ணம் ஒருவேளை நம்மளிடத்துல இருந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எல் எல்லாவற்றிலும் ஒரு குறைவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளை நம்ம அதை சரிப்படுத்திக்குவோம். நீங்களும் குட்டி பிள்ளைங்க தானே, நீங்கள் எது ஏசப்பாட்ட கேட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனாலும் கூட உங்களோட இருதயத்தில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னா இந்த சின்ன விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. ஏசப்பாவை வேண்டுறதுங்கிறது வெறும் வார்த்தை மொழியா இல்லாம உங்களுடைய செயல்பாட்டின் மூலமா எப்போ உண்மையான ஒரு வெளிப்பாடா இருக்குதோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு அவர்கிட்ட நீங்க வேண்டுறதுக்கும் நிறைவானதுக்கும் மேலான நிறைவை ஏசப்பா கொடுப்பாங்க குட்டீஸ். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொடுக்கிற வெளிச்சம், நீங்க கொடுக்கிற ஆசீர்வாதம் நிறைவானதா, நிறைவான ஆசீரை நாங்கள் பெறுவதற்குரியதா எங்களை மாத்திக்கிடணும். அதற்கான வழியை, அதற்கான பாதையில நாங்கள் செல்றதுக்கு நீங்க எங்களை வழி நடத்துங்க. உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.